நம்ம வீடியோக்களில் அடிக்கடி லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் அப்படின்னு நான் பலமுறை பேசியிருக்கேன். பல பேர் கேட்பாங்க, இந்த ரெண்டில் எது ரொம்ப பவர்ஃபுல், லெஃப்ட் பிரெயினா ரைட் பிரெயினா அப்படின்னு. பவர்ஃபுல்லுங்கிறத விட அதனுடைய செயல்பாடுகளை நம்ம புரிஞ்சுக்கலாம். இடது பக்கம் மூளை லெஃப்ட் பிரெயின் என்ன பண்ணுதுன்னா லாஜிக், அப்புறம் மேத்தமெட்டிக்ஸ், அப்புறம் லாங்குவேஜ், அப்புறம் அனாலிசிஸ், இந்த மாதிரி விஷயங்கள். ஒரு மொழியை கற்றுக்கொள்ளணும்னா இடது பக்கம் மூளையை நம்ம பயன்படுத்துகிறோம் கணக்கு போடும்போது. அனாலிசிஸ்னால் எதையும் சீர்தூக்கி பார்த்து அலசி ஆராய்ஞ்சு பேசுவது, இதெல்லாமே இடது பக்கம் தான் ரொம்ப நல்லா பண்ணும். வலது பக்கம் ரைட் பிரெயின் என்ன பண்ணும்னா ஒரு ஹோலிஸ்டிக் பிக்சர், எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக பார்ப்பது, அதனுடைய நன்மை தீமை எல்லாத்தையும் உணர்ந்து பார்ப்பது, இமோஷன்ஸ், நமது உணர்ச்சிகள் உணர்வுகள், இதெல்லாம் வலது பக்கம் மூளை. அதே மாதிரி கிரியேட்டிவிட்டின்னு சொல்லுவோம், ஆக்கப்பூர்வமான சிந்தனை, புதுசாக ஏதாவது செய்யணுங்கிற ஆர்வம், அழகான கலை உணர்வோடு எதையும் செய்வது, இதெல்லாம் வலது பக்கம் மூளையின் செயல்பாடு. அதே மாதிரி நமது ஆழ் மனதின் சக்தியை நாம் உணர்ந்து கொள்வதுங்கிறதும் அந்த வலது பக்கம் மூளையின் செயல்பாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படி பார்த்தீங்கன்னாலும் இந்த இடதும் வலதும் சேர்ந்து வேலை செஞ்சாதான் நமக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு உதாரணம், இப்போ ஒரு மனிதர் பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க, லாங்குவேஜுங்கிறது இடது பக்க மூளையின் செயல்பாடுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த மனிதர் பேசும்போது என்ன ஆகுதுன்னா, இடது பக்க மூளை என்ன பண்ணும், அவர் என்னென்ன வார்த்தைகள் என்ன வாக்கியங்கள் சொல்கிறாரோ அதை கிரகிக்கும், அதனுடைய அர்த்தத்தை கிரகிக்கும். ஆனால் வலது பக்க மூளை என்ன பண்ணும்னா, அவர் என்ன மாதிரி தொனியில சொல்கிறாரு, அவர் அதை வந்து சந்தோஷமா சொல்கிறாரா துக்கமாக சொல்கிறாரா, உணர்ச்சி என்ன, உண்மை பேசுகிறாரா பொய் பேசுகிறாராங்கிற உணர்வு, அந்த இன்ட்யூஷன் கூட வலது பக்கம்தான். ஸோ இது ரெண்டுமே நமக்கு தேவைதானே. அதனால இடது பக்கம் வலது பக்கம், லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் எல்லாம் சேர்ந்து தான் நமக்கு வேலை செய்து, ரெண்டுமே நமக்கு முக்கியம்தான்.